என்னதுங்க, அந்த மாணவனை ஈடேற்றம் செய்ய வேண்டும் என்பதிலே ஆசிரியனது கருத்தில் என்ன இருக்காது, மாற்றமே இருக்காது. அதான் சொல்றாரு, மாறா அருளால் வகுத்து உரைத்து, வகுத்து உரைத்தீர். ஆணவம்னா என்ன, கண்மம்னா என்ன, மாயை என்று எனக்கு வகுத்துரைத்தீர். இவற்றிற்கு வேறாக நான் எப்படி நிற்கிறேன்? ஆணவத்தை பற்றி நிற்கிற போது ஆணவமா நிற்கிறேன், கண்மத்தை பற்றி நிற்கும் போது கண்மமாக நிற்கிறேன், மாயை பற்றி நிற்கும் போது மாயை. இந்த மூன்றிலும் நான் எப்படி நிற்கிறேன்? பிரித்து அறிய முடியாதபடி இந்த மூன்றோடும் எப்படி இருக்கிறேன்?
தெரியாது.
கலந்து நான் அதுவாகவே நிற்கின்றேன். வேறாக என்னை இவற்றோடு கூடி நிற்கிற போது எப்படி நிற்கிறேங்க?
அதான் அவங்க எழுதும்போது தெரியாது. அப்புறம் மாற்ற
அதுவாகவே என்னை எனக்கரிய காட்டு. என்னை உங்களுக்கு தெரியும், நான் யாருன்னு யாருக்கு தெரியும்? உங்களுக்கு தெரியும். நான் யாருன்னு எனக்கு காட்டுங்க. என்னை எனக்கரிய காட்டு. இவை கண்டேன். எவை? ஆணவம்னா கண்டுவிட்டேன், மாயையை கண்டுவிட்டேன், கண்மத்தை கண்டுவிட்டேன்.
எப்படி ஆன்
இவை கண்டேன் உன்னறிய தேசிகனே, உண்ணுதற்கு அரிய அரிதற்கரிய ஞானாசிரியரே, எனக்கு ஆணவம் கண்மம் மாயையை விளக்கியதைப் போல நான் யார் என்பதையும் நீங்க எனக்கு காட்ட வேண்டும் என்று இந்த பாடல்ல அந்த வினாவினுடைய தொடர்ச்சியாக நாலாவது வினாவை என்ன செய்யறாருங்க, இங்கே மீண்டும் நினைவுபடுத்துகிறார். பெருமானே, எனக்கு இந்த வினாவிற்கான விடையை நீங்க காட்ட வேண்டும் என்று இந்த பாடல்ல காட்டுகிறார். அந்த பாடலுக்கான விடை பாருங்க. நன்கு உரைக்கற்கள், நன்றாக உரைக்கற்கள். நல்ல சத்தின் முன் அசித்திங்கு ஒன்றாது, சித்து அசித்தை ஓராது, நின்று இவற்றை பகுத்து அறிவது ஆன்மாவே.